எல்லாம் அந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு சஹாபாக்கள் எல்லாரும் போனாங்க. உம்ரா பண்ண போனாங்க, தடுக்கப்பட்டாங்க. தடுக்கப்பட்டதில் என்ன ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு? இந்த வருஷம் வரக்கூடாது, அடுத்த வருஷம் தான் வரணுன்ட்டு. அப்போ தடுத்த இடம் எது? ஹரமுடைய எல்லைக்கு வெளியே தடுத்த இடம். அப்போ அந்த இடத்துல ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? திரும்பி நம்ம ஊருக்கு போகலாம், எல்லாம் யார் யாரெல்லாம் குர்பானி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே அறுத்துருங்க, மொட்டை போடுறவங்க இங்கே போடுங்கன்னு. சஹாபாக்கள் யாரும் போடல, அபூபக்கர் ரலியல்லாஹு உட்பட. ஏன்னா எப்படி தவாஃப் பண்ணாமல் மொட்டை போடுறது அப்படின்றாங்க. அப்போ வந்து உம்மு சல்மா ரலியல்லாஹுன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க மனைவிட்டு கேட்குறாங்க, ஏன் இப்படி இருக்குது அப்படின்போது அவங்க சொல்கிறாங்க, முதல்ல நீங்கள் மொட்டை போடுங்க, டக்கு டக்குன்னு அடுத்த ஆள் மொட்டை போடுவாங்க, நீங்கள் ஏன் அவங்ககிட்ட போட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் ரசூலா வெளியே வராங்க, அவங்களுடைய குர்பானியாக அறுத்துட்டு மொட்டை அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஆள் ஆளுக்கு இப்போ ரசூலா அறுத்துட்டாங்களே, இப்போ இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வேற வழி இல்லை, இப்போ ரசூலா ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்புறம் எல்லாரும் மொட்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் மொட்டை போட்டு இப்போ அந்த இடத்துல இருந்து திரும்பி போகிறாங்க. அப்போது எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கும் போதும் யார் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க கொடுக்கல இதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் நம்மளை எப்பயுமே தனியாக டெஸ்ட் பண்ணுவான். டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய உதவி வரும். அப்போ நீ தனியாக என்ன பண்ணலாம்? சிந்தனையை விதைக்கலாம். புரியுதா? நீ என்ன பண்ணலாம்? மனம், அதாவது மக்களுடைய மனசை மாற்றக்கூடிய அந்த வேலையை வந்து நீ வந்து செய்யலாம். இந்த சிந்தனைகளை விதைக்கக்கூடிய அந்த வேலையை நீ வந்து இன்னைக்கு என்ன பண்ணலாம்? ஒரு ஆளே பண்ண முடியும். ஒரு ஃபேஸ்புக்கில் பதிவு உன்னால் போட முடியும்ல, உன்னால் ஒரு ஆர்டிக்கல் எழுத முடியும்ல, பிளாக்ல எழுத முடியும்ல, வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேரிங்கில் வந்து ஒரு ஆயத்தை வச்சு ஒரு விளக்கம் எழுத முடியும்ல, ஒரு யூடியூப்ல ஒரு கிளிப்ஸ் அல்லது இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் ஒரு ஷார்ட் கிளிப்பு எதையோ ஒன்று ஷேர் பண்ண முடியும்ல, ஒரு ஷார்ட் ஃபிலிம் உன்னால் எடுக்க முடியும். என்ன வருதோ பண்ணு. புக்கு எழுத முடியுமா? புக்கு எழுது. எல்லா அல்லாவுடைய வழியில் முனைப்பு, அல்லாவுடைய வாக்கு மேலோங்கணும். புரியுதா? ம எல்லா சிஸ்டத்துக்கும் மேலே அல்லாவுடைய வாக்கு மேலோங்கணும். இதை நீ செய்யணும். புரியுதா? அப்போ ஆளாளுக்கு இது வன்முறை எடுக்க சொல்லி குரான் சொல்லலை. குரான் என்ன சொல்லுது? உங்களுக்கு மட்டும்தான் நீங்க பொறுப்பாளி. எனக்கு இவன் ஒத்துழைக்கல, அவங்க அவன் ஒத்துழைக்கல, எனக்கு இவன் வரல. புரியுதா? கேமரா செட் பண்றது கூட வர மாட்டேங்கிறாங்க, நான் கோச்சிட்டு பயான் வர மாட்டேன். வராதிங்க. நானே வைப்பேன், நானே லைட்டு வைப்பேன், நானே பிடிப்பேன், நானே ரெக்கார்டிங் பண்றேன். எனக்கு யாரும் எடிட் பண்ணி ஹெல்ப் பண்ணாதீங்க பண்ணாதீங்க, நானே பண்ணுவேன். எனக்கு பாக்கி பாக்கியம் அது. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டே இருப்பேன். இப்படி செஞ்சு ஒருத்தன் ஃப்ரண்ட்ல நிற்கும் போது இதை பார்த்து நிறைய பேர் செய்ய முடியும். புரியுதா? நீ அதே வந்து மற்றவங்களை பிடிச்சி கெஞ்சிட்டு அவங்க வந்தா தான் நான் வேலை செய்வேன்னு நீ உக்காந்தேன்னு வச்சுக்கோ, நீ பண்ண முடியாது. யாரும் வரல, இவ்வளோ பெரிய பள்ளிவாசல் சுத்தம் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணு. ஒரு விளக்குமாறு எடுத்து நீ ஸ்டார்ட் பண்ணு. அல்லாஹ் அது பிடிக்கும். முதல்ல இவன் வந்தான், முதல்ல இவன் நின்னான். புரியுதா? ஒரு பாத்ரூம் சுத்தம் பண்ண போனோம், எல்லாரும் சேர்ந்து பண்ணலான்னு வந்தாச்சு, யாரும் வரல. எட்டு மணிக்கு வரேன்னு சொல்லியாச்சு. எட்டு மணிக்கு வேலை ஸ்டார்ட் ஆயிடணும்.
புரியுதா? ஏன் அந்த இடத்துல நீ தனியா செஞ்சேன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இவன் பாடுறா யாருமே இல்லாம இவன் வந்திருக்கான், முன்மாதிரி இல்லாம ஒரு வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோ, அது அல்லாஹ்வுக்கு வந்து இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த வன்முறை இது வந்து குரான் பேசலை, அன்னைக்கு இருந்த அந்த வழிமுறை வந்து சொல்லுது. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நம்ம வேலை செய்ய சொல்லி ஆர்வம் ஊட்டணும். இப்போ நம்ம சொல்றோமா, நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் செய்யுங்க, நீங்களும் உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுங்க, உங்களால் ஆன பணத்தை கொடுங்க, எல்லாம் எல்லாம் வந்து ஒரு ஜாயிண்டாகவும் வேலை செய்யணும், தனியாகவும் வேலை செய்யணும். புரியுது? அதுக்குன்னு தனியாக உட்காந்துன்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு குரூப்பாக இருக்கக்கூடாது. பொதுவாக எல்லாரோட சேர்ந்தும் சில வேலைகள் வந்து நம்ம வந்து செய்யணும். அதே மாதிரி ரிசல்ட்டு நம்ம உடனே எதிர்பார்க்க கூடாது. நீ இன்னைக்கு செடி வைப்ப, அது பழம் தரும்போது நீ இருக்க மாட்ட, ஆனா விதை நீ போட்டு வச்சிருப்ப. அதுதான் நம்முடைய மைண்ட் செட்டா இருக்கணும். யார் நன்மைக்காக பரிந்துரைக்கிறாரோ அவர் அந்நன்மையில் பங்கு பெறுவார். மேலும் யார் தீமைக்காக பரிந்துரைக்கின்றாரோ அவர் அத்தீமையில் பங்கு பெறுவார். மேலும் அல்லாஹ் எல்லாவற்றையும் கண்காணிப்பவனாக இருக்கிறான். இப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் இன்னும் டீட்டெயிலா என்ன சொல்றான், நீ வேலை செய்யறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், ஒரு ரெக்கமெண்ட் பண்ணினா கூட அந்த கூலி வந்து உனக்கு கிடைக்கும். எந்த இடத்துல பயன் நடக்குது? அங்கேஜி அந்த ஏஎம்ஆர்ல நடக்குது, இவ்வளவுதான், இதுக்கு கூலி இருக்கு. இன்னொருத்தன் வரான், ஜி டாஸ்மாக் எங்கெங்க இருக்கு, அங்கே உள்ள போனீங்கன்னா ரெண்டாவது கடை போனீங்கன்னா அந்த இடத்துல இப்போ நீ காலி, அவனுக்கு குடிக்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணிட்ட, புரியுதா? அப்போ நீயும் வந்து என்ன பண்ண, தீமைக்கு பரிந்துரை பண்ணிட்ட, பண்ணக்கூடாது, புரியுதா? வந்தானா தெரியாதுங்க, தெரியாது இல்லை சொல்ல மாட்டேன், போயிட்டே இரு. நல்ல விஷயம்னா செய்வோம், கெட்ட விஷயத்துக்கு நாங்கள் எந்த ரெக்கமெண்ட்டும் நாங்கள் பண்ண மாட்டோம், சரியா? அப்போ இந்த விஷயத்துல நம்ம வந்து என்ன பண்ணோம், அப்போ இது வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், நீ வேலை செய்யறது ரெண்டாம் பட்சம் பாவா, சாதாரண நீ அடுத்தவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ற பாரு, அது கூட கூலி தந்துரும். நீ ஒருத்தனை மோட்டிவேட் பண்ணி அவன் வேலை செய்யறான்னு வச்சுக்கோ, அந்த கூலியும் அதுலயும் நமக்கு என்ன இருக்கும், கூலி கிடைச்சிரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதைத்தான் அல்லாமா இக்பால் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இது வந்து உலமா, இது வந்து அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பணி. அதுக்கு வந்து லட்சம், இன்னைக்கு இருக்கிற மதிப்புல பார்த்தோன்னா லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் தேவை. அதுக்கு ஏகப்பட்ட லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் உருவாக்கணும்னா ஏகப்பட்ட இமாம்கள், குரானுடைய அறிஞர்கள் இந்த பணியை கையில எடுக்கணும். ஆனா யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, மக்களும் முன் வர மாட்டேங்கிறாங்க. மக்கள்கிட்ட போய் சொன்னா கூட செய்தி கரெக்டாக தான் இருக்கு, ஆனா எங்க இமாம் இதை சொல்லலை அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை? அப்போ அல்லாமா இக்பால் சொல்றாரு, அகர்ச்ச புத்து ஹ ஜமாத்தோ கே ஆஸ்தீன். ஒவ்வொரு ஜமாத்தும் வந்து சிலைகளை வச்சு சுத்திட்டு இருந்தா, முஜே ஹ ஹுக்குமே அசா லா இலாஹ இல்லல்லாஹ், நான் ஒருத்தனா நின்னு கத்துவேன் லா இலாஹ இல்லல்லாஹ்.
புரியுதா? இப்போ இப்போ இன்னைக்கு நவீன உலகத்துல சோஷியல் மீடியா இருக்கு. நான் ஒரு ஆள் வந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியும். நான் இது ஒரு ஆள் தான் தொடங்கணும். கேமராவும் நம்ம தான் பார்த்தோம், எடிட்டிங்கும் நம்ம தான் பார்த்தோம், புக்கும் நான் தான் வாங்கினேன், கண்டென்ட்டும் நான் தான் எடுத்தேன், ஷூட்டிங்கும் நான் தான் பண்ணேன், ரெக்கார்டிங்கும் நான் தான் பண்ணேன், எடிட்டும் நான் தான் பண்ணேன், போஸ்ட்டும் நான் தான் பண்ணேன். அதனால் வர்ற பிரச்சனைகளும் நானே ஃபேஸ் பண்ணேன். அது புரியுதா? இதில் ஒரு இன்பம் இருக்கும். போக போக வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தனியாக வேலை செய்கிறதுக்கு சிரமம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அல்லாவோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆகும்போது நமக்கு என்ன ஆயிரும், இன்னும் வந்து முஹப்பத் ஜாஸ்தி.